பணமே பணமே பண்பட்ட பணமே, பூட்டன் முதல் பிதிரு வரை பாடாய் படுத்தும் பணமே பணமே பண்பட்ட பணமே. சூரியன் உதித்து கானல் நீர் பறக்க, உதிரும் வியர்வை ஊற்றாய் வடிய, உழைக்கும் உழைப்போ உன்மேல் ஏக்கம் பணமே பணமே வருவாய் பணமே. உண்ண உணவோ உறங்க உறைவிடமோ உடுத்தும் உடையோ கந்தல் ஆனால் காண்போர் கண்ணில் பகட்டு காட்ட கஷ்டம் தீர இன்றே வருவாய் வா வா பணமே. பந்தா காட்டி கண்ணாடி போட்டு பொட்டி நிறைய பணமே வந்தால் வாங்கி வந்து மகிழ்ந்து ஓட்டி இந்த ஓட்ட ஆண்டி கோடி கண்டு கோடி பணத்தினிலே ஆடி மகிழ வா வா பணமே வா வா பணமே. மகிழ்ந்து வாழ சொர்க்கம் உண்டாம் உலகில் உண்டே சுவிஸில் அங்கே, அன்றே சொன்னார் சிலரே இங்கே. இன்றே வருவாய் விமானம் ஏறி பறந்து சென்று பார்த்து விடலாம் வருவாய் பணமே வருவாய் பணமே. அங்கே பண்பட்ட மேனி நெளிந்த பின்னும் வளைந்த இடையோ வெள்ளை மேனி ஜொலிக்க ஜொலிக்க எழிலாய் மங்கை மயக்கும் கண்ணால் இக்காலம் மறக்க மாட்டான் மங்கை அவளின் மோகம் உன்மேல் பணமே. பணமே வருவாய் அவளை வாங்க இன்றே வருவாய் வா வா பணமே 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 வா வா பணமே.